ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த 2025 கடைசி 30 நாட்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய சேனலை முதன் முதல்ல பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? அப்போது இந்த 30 நாட்கள் என்பது கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க தெளிவாக. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டம் என்பது கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம்ங்க. அப்போ அற்புதமான ஒரு காலகட்டம்னு எப்படி ஜாக்பாட்னு சொல்லலாம். அப்போ ஜாக்பாட் அப்படின்னா பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாச்சுங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. அப்படின்னா அப்போ இது எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகள் கிடைக்கும், அப்போ எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ரொம்ப நாளாக நான் சில விஷயங்களை மனசுக்குள்ளே திட்டம் போட்டு வச்சிட்ருக்கிறேங்க, மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிட்ருக்கிறேங்க. என்னோடய ஆசைகள் நிறைவேறுமா, என்னுடைய திட்டங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு கட்டாயமாக நடக்கும். அப்போ என்னென்ன நடக்கும் அப்படின்னா, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக கட்டுவீங்க. இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குவீங்க. புதுசாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக வாங்கிடுவீங்க. சரிங்களா? நான் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தேங்க, அந்த வீடு பாதியில் நிற்குதுங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலைகள் மீண்டும் திரும்ப எடுத்து நடத்துவீங்க. ஒரு இடத்துக்கு நான் பணம் கட்டணுங்க, அந்த கட்டின பணம் திரும்ப வாங்க முடியலைங்க, அந்த இடத்தையும் என்னால் வாங்க முடியலைங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒன்று அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்கிடுவீங்க, இல்லையா அந்த இடத்துக்கு மீதி பணத்தை கொடுத்து அந்த இடத்த நீங்கள் கிரயம் செஞ்சிருவீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? தொழிலுக்காக ஒரு வண்டி வாகனத்தை வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க, வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, கட்டாயமாக நடக்கும். ஒரு வண்டி இருக்குதுங்க, இன்னொரு வண்டி நான் வாங்கி போட்டு தொழிலை உருவாக்கினா 1க்கு 2 2க்கு 4 உருவாக்கி மேன்மை அடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் மேன்மை அடைவீங்க. மேன்மை அடையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இது அற்புதமான ஒரு நேரம். சரிங்களா? இது போக இது வரைக்கும் எங்கிட்டங்க ஒரு குண்டுமணி அளவு கூட ஒரு தங்கம் கிடையாதுங்க.
வெள்ளியில் ஒரு பொருள் கிடையாதுங்க, பித்தளையில் ஒரு அண்டா குண்டா கூட என்னோடய வீட்டில் இல்லைங்க, நான் எப்படிங்க பண்ணுவேன், எதுங்க வாங்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி கடக லக்னக்காரர்கள் கட்டாயமாக வாங்குவீங்க. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு போன்ற ஆபரண பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. அவங்க அவங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி, அதாவது விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னு சொல்கிறது போல் உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஆபரண பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க, மன மகிழ்ச்சி அடைவீங்க, தெள்ள தெளிவாக இருப்பீங்க, தெளிவான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தோ ஒரு மாற்று யோசனை கண்டிப்பாக இல்லை. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கான இந்த 30 நாட்கள் அப்படிங்கிறது இந்த 2025 இந்த கடைசி இந்த 30 நாட்கள் என்பது உங்களுக்காகவே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அப்போ இது நாள் வரை உங்களால் முடியாத விஷயத்தை இந்த 30 நாட்களில் நடக்கும். கண்டிப்பாக நடத்துறது, இதெல்லாம் நடத்தி காட்டுறதுக்குண்டான முயற்சி கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க. இல்லைன்னா இதை அத்தனையுமே நீங்கள் சாதிப்பீங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மூலையில் எங்கே இருந்து எப்படி வேணாலும் சரி பொருள் வரவு வரும், தன லாபம் ஏற்படும், மண்மணி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்தோஷங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இது அத்தனையுமே தாண்டி இது அத்தனையுமே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கான ஒரு நேர காலகட்டத்தில் சின்னதாக ஒரு சர்க்கிள் வரும். அந்த சர்க்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு புதுசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கோ அல்லது உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தொந்தரவை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல நடக்கும். அதனால் நீங்கள் அதை யோசனை பண்ணி பார்த்து ஒரு வருத்தப்படணும் அல்லது ஒரு கவலைப்படணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த இடத்துல கண்டிப்பாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு அதை விட மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? புதுசாக நடந்தால் நீங்கள் வருத்தப்படலாம். ஆல்ரெடி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு நோய் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம அதை ஆல்ரெடி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த ட்ரீட்மெண்ட்டை அதே போல் இந்த ஒரு நேரத்துலையும் அந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்து பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை இதில் குறையும், சால்வ் அடைஞ்சிரும், சால்வ் ஆயிரும். சரிங்களா? அப்போது இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? நாம் சொன்ன மாதிரி ஒரு ஜாக்பாட் ஒரு காலகட்டமாக இருக்கா இல்லைங்களா? கண்டிப்பாக இது ஜாக்பாட்னா இது ஜாக்பாட்டு தாங்க. 100% உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். சரிங்களா? இதில் எந்த விதமான மாற்று கருத்து கண்டிப்பாக கிடையாது.
சரிங்களா? அப்போ இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே, இந்த நன்மைகள் அப்படிங்கிற பிரச்சனைங்கிறது உங்களுக்கு 100க்கு 10% கூட கிடையாது. 90% உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் இருக்குது. அந்த நன்மையை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். அந்த 10% இருக்கக்கூடிய அந்த தீமையை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. உங்கள் உடம்பு மேலே பட்டாலே எப்படின்னு இப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்துருவீங்க. சரிங்களா? அப்போ இதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையை சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியம் என்பது இந்த இடத்துல கிடையாது. சரிங்களா? அப்போ கடகராசி கடக லக்னக்காரர்கள் யோகமான ஒரு காலகட்டமாக இந்த நேர காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தருணம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம். சரிங்களா? நல்லா பயன்படுத்திக்கோங்க, நல்லபடியாக நீங்கள் வாழ்ந்து காட்டலாம். சரிங்களா? அது போக இந்த பதிவு என்பது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் 2026 புத்தாண்டு பலன்களோட, புது வருட புத்தாண்டு பலன்களோடு உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.